அவன் பார்வை அடைந்து
உடனே வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். ஆமென்.
அவன் வீட்டுக்கு போகல, இயேசுவுக்கு பின் சென்றான்.
Yes, hallelujah. ஆமென், ஆமென், ஆமென்.
உன் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கின்ற விடுதலையை, அற்புதத்தை, நன்மைகளை நீ பெற்றுக்கொண்ட பிற்பாடு என்ன செய்யக்கூடாது? உலகத்தின் பின்னே போய்விடக் கூடாது.
ஆமென்.
உன் சொந்தக்காரன் மந்தக்காரன்னு சொல்லி அதை தேடி போய்விடக் கூடாது.
ஹல்லேலூயா.
உனக்காக ஜீவன் கொடுத்த அந்த இரட்சகரை, உன் வாழ்க்கையில அற்புதம் செய்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாழ்நாள் பரியந்தம் அவரை பின்பற்றி அவருடைய பின்னே போகும்படியாக நீ செல்ல வேண்டும்.
ஆமென்.
இயேசு நமக்கு முன்மாதிரியை வைத்து போனார். அவருக்கு பின்னாடி அவரை ஃபாலோ பண்ணியே போனோம்னா நாம என்றென்றைக்கும் நித்திய வாழ்வை அடைவோம்.
ஆமென். அல்லேலூயா.
நிறைய பேரை பார்க்கிறோம், இன்ஸ்டாகிராம்ல இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, யூடியூப்ல இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லி, இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய வலைத்தளங்கள் நிறைய ஆப் எல்லாம் இருக்கு, அதுல எல்லாம் பார்த்தா இத்தனை இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்க, என்ன எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது முக்கியம் அல்ல. நீ இயேசு கிறிஸ்துவை என்றைக்கு ஃபாலோ பண்றையோ அன்னைக்கு உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரும், அன்றைக்கு உன் வாழ்க்கையில நன்மைகள் கடந்து வரும், அன்றைக்கு உன் வாழ்க்கை வெளிச்சமா மாறுங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆஹ் சோத்திரம். நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லி நினைக்கிறேன், என்னைய நிறைய பேர் ஃபாலோ பண்ண வேணாம், நான் இயேசுவை ஃபாலோ பண்ணட்டும். ஆமென். இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
நீங்கள் என்னை பின்பற்ற
ஆஹ் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க என்னை பின்பற்றி வாங்கன்னு சொன்னார் ஆண்டவர். நம்மளை ஃபாலோ பண்ணி போனா எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது? இயேசுவை ஒருவன் இந்த உலகத்துல ஃபாலோ பண்ணா இந்த முழு உலகமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மட்டுமே ஃபாலோ பண்ணும்போது அவங்க வாழ்க்கை அவர்கள் நாடுகிற விடுதலையை அவர் இன்றைக்கும் கொடுப்பதற்கு ஓ அவர் உயிருள்ளவராக ஜீவனுள்ளவராக அவர் இருக்கிறார். இதோ இயேசு மரித்தேன், சதா காலங்களிலும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
உயிரோடு
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒரு நாளும் மாற மாட்டார் அவர்.
மாறாத.